அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். قال الله تعالى في القرآن العظيم: وكذلك نولي بعض الظالمين بعضا بما كانوا يكسبون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஐந்து நோன்புகளை பரிபூர்ணமாக்கிவிட்டோம். ஆறாவது நோன்பிற்குரிய தராவிஹ் தொழுகையை நிறைவேற்றி அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய நோன்புகளையும் நம்முடைய தொழுகைகளையும் நம்மிடமிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினத்திலே தராவிகிலே ஓதப்பட்ட ஒரு வசனம், வகதாலிக நுவல்லி பஅத ஸாலிமீன பஅதா பிமா கானு யக்ஸிபூன். அதாவது இந்த அக்கிரமக்காரர்கள் செய்த கெட்ட செயலினுடைய காரணத்தினால் அவர்கள் ஒவ்வொருவரையும் அநியாயக்காரர்களாகிய மற்றவர்களுடன் நரகத்திலே நாம் ஒன்று சேர்த்து விடுவோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய வசனம் இன்றைய தினத்திலே ஓதப்பட்டது. அதாவது இந்த வசனம் நமக்கு செய்யக்கூடிய உபதேசம் என்ன? ஒருவர் மற்றொருவருக்கு அநியாயம் செய்வது நரகத்தினுடைய பண்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி அருளிய வசனத்தின் மூலமாக உபதேசிக்கிறார். முஸ்லீம்கள் செய்யக்கூடாத ஒரு பண்பு, முஸ்லீம்கள் செய்யக்கூடாத ஒரு செயல் இந்த அநீதம் என்பது, அநியாயம் என்பது, ஒருவர் மற்றொருவருக்கு செய்யக்கூடாத அமல் என்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த அநியாயம் செய்வது என்பது மறுமை நாளுடைய இருள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ அநியாயம் செய்வது என்பது நாம் நினைப்பது போல சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ்விற்கு பிடித்தமில்லாத, ரசூலுக்கு பிடித்தமில்லாத ஒரு நம்மிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு பண்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பாங்க. அதாவது ஹதீஸ் குதுசி என்பதாக சொல்வார்கள். அல்லாஹ் சொன்னதை அப்படியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவது. அல்லாஹ் சொல்வானாம், நிச்சயமாக நான் அநீதம் செய்வதை, அதாவது அநியாயம் செய்வதை எனக்கே நான் ஹராமாக்கி இருக்கிறேன். அல்லாவே என்ன செய்ய மாட்டானா? அநியாயம் செய்ய மாட்டானா? அதே போல் தன்னுடைய அடியார்களுக்கும் நான் ஹராமாக்கி இருக்கிறேன். என்னுடைய அடியான் உண்மையான அடியானாக இருந்தால் அவன் ஒருவன் மற்றொருவனுக்கு அநியாயம் செய்ய மாட்டான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறான். ஒன்று தெரியுமா? அல்லாஹ் அருள்மறை குர்ஆனிலே நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் வாலிமீன் அநியாயம் செய்பவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை தொண்ணூறு இடங்களுக்கு மேலாக சொல்லி காண்பிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தனை தடவை சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் என்ன காரணம்? இந்த சிந்தனை நமக்கு, இந்த செய்யக்கூடாத இந்த செயல் நம்முடைய சிந்தனையில் இருக்கணும். அநீதத்தின் பக்கம் நம்ம போகவே கூடாது என்பதை ஒரு பெரும் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறை வசனத்தின் மூலமாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறான், உபதேசிக்கிறான். யார் நரகவாதி? அநீதம் இழைப்பவன் நரகவாதி. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அநீதம் யார் மற்றவர்களுக்கு ஒருவர் ஒருவரை அநீதம் இழைக்கிறாரோ அவர் நரகவாதி என்று சொன்னால் அதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, நீங்கள் ஏழைனா யாருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்னு சொல்லி கேட்டாங்க. ஏழைனா யார் உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்கள். இப்போ சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, ஏழைனா நம்ம என்ன சொல்லுவோம், இந்த பண பொருட்கள் யார்கிட்ட இல்லையோ அவங்க தான் ஏழை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமாக சமுதாயத்தில் ஏழை என்று சொன்னால் யார் தெரியுமா? நாளை மறுமையிலே ஒரு மனிதன் அல்லாஹிற்கு முன்னால் கொண்டு வரப்படுவான். அவன்கிட்ட தொழுகை இருக்கும், நோன்பு இருக்கும், ஜகாத் இருக்கும், நிறைய நிறைய மலை போல நன்மைகளை குவித்து கொண்டு வருவான். மலை போல நன்மைகளை குவித்து கொண்டு அல்லாஹிற்கு முன்னால் நிப்பாட்டப்படுவான். அப்போ இவன் யாருக்கெல்லாம் அநியாயம் செய்தானோ அவர்களையெல்லாம் மற்றொரு பக்கத்திலே கொண்டு வரப்படுவார்கள். அப்போ அவங்க சொல்லுவாங்களாம், உங்களை இவர் என்னைய திட்டினார், இவர் என் மீது அவதூறு சொன்னார், என்னுடைய பொருளை சாப்பிட்டாரு, என்னை அடித்தார் அப்படின்னு சொல்லி நிறைய அவர் செய்த அநியாயத்தை அணி அனைத்தையும் ஒவ்வொரு மனிதனாக வந்து சொல்வான். புகார் சொல்லப்படும். அப்பொழுது இந்த நிறைய நன்மைகளை வைத்திருந்தால் அல்லவா, அவரிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நன்மைகள் எடுத்து கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். கொடுத்து கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு இவருடைய நன்மைகள்லாம் காலியாக போயிடும். நன்மையெல்லாம் காலியாக போயிடும். நன்மையே இல்லாதவராக அப்பொழுதுதான் இவர் ஏழையாகி கடைசியில் எந்த நன்மையும் இல்லாமல் சொர்க்கத்திற்குரிய அந்தஸ்தை இழந்த வண்ணம் நரகத்திலே தூக்கி எறியப்படுவார் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, அநியாயம் செய்வதிலிருந்து ஒருவர் ஒருவரை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அநியாயம் செய்வதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். சொர்க்கத்துக்கு உரித்தான ஒரு மனிதர் ஏராளமான நன்மைகளை கொண்டு வந்தார். இருந்தும் கூட மற்ற மனிதர்களுக்கு அவர் செய்த அநியாயத்தின் காரணத்தினால், அநீதத்தின் காரணத்தினால் நரகத்திலே தள்ளப்பட்டார் என்று சொன்னால் நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையிலே விடமாட்டான். எல்லோரையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கணக்குகளை கேட்டு நீதம் அநீதத்தை அனைத்தையுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கே வெளிப்படுத்தி ஒவ்வொருவருக்கும் நீதமான முறையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தீர்ப்புகளை வழங்குவான் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொன்று தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் அநீதம் இழைத்தவருக்கும் அநீதம் இழைக்கப்பட்டவருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதாவது அநீதம் இழைக்கப்பட்டவருக்கு நம்ம உதவி செய்யலாம், சரி, அநீதம் இழைத்தவருக்கு நம்ம எப்படி உதவி செய்ய முடியும் என்பதாக சஹாபாக்கள் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், அவரை ஒருவர் மற்றொருவருக்கு அநீதம் செய்கின்ற பொழுது அவரை செய்ய விடாமல் தடுக்கணும், அதுதான் உதவி என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அநீதம் செய்வது என்பது நான் நினைப்பதைப் போல சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹ் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்கிறான், அல்லாஹனுடைய சாபம் அநீதம் இழைத்தவர்கள் மீது இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடிந்து சொல்லி காண்பிக்கின்றார். ஆகவே நாம் இந்த அநீதம் செய்யக்கூடிய விஷயத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அபுதர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் ரெண்டு விஷயங்களை பயந்து கொள்ளுங்கள்னு சொல்லுவாங்க. ரெண்டு விஷயங்களை பயந்து கொள்ளுங்கள். ஒன்று அனாதையினுடைய கண்ணீர், இன்னொன்று அநீதம் இழைக்கப்பட்டவருடைய கண்ணீர். இந்த இரண்டு பேர்களுடைய கண்ணீரும் அல்லாஹ்வுடைய அர்ஷை நோக்கி பய பயணிக்கிறது என்பதாக ஹஸ்ரத் அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் எல்லாம் பயப்பட வேண்டிய ஒன்று அநீதம் செய்வது. அதை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒருவர் மற்றொருவரை அநீதம் செய்வதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இது போன்ற ஒவ்வொரு ஹதீஸ்களும் நமக்கு அழகான முறையிலே உபதேசிக்கின்றன. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு நிகழ்வு, அநீதம் இழைத்தவனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த துன்யாவிலேயும் தண்டனை கொடுப்பான், மறுமையிலேயும் தண்டனை கொடுப்பான். ஹசரத் சயீத் இப்னு ஸைத் அலி அல்லாஹ் அவர்களுடைய வரலாறு ஒரு முஸ்லீம் ஷெரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. அர்வா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி சயீத் இப்னு ஸைத் அலி அல்லாஹ் அவர்களிடத்தில் அவர்களுடைய சில வீடுகளை எனக்குள்ளது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் சண்டை போடுறாங்க. ஒரு பெண், அர்வா என்ற பெண் சண்டை போடுகின்ற பொழுது சயீத் இப்னு ஸைத் அலி அல்லாஹ் அவர்கள் பொறுமையோடு என்ன செஞ்சாங்க, அந்த பெண்ணுட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன், யார் அநியாயமாக ஒரு ஜான் அளவு பூமியை மற்றவர்களுடைய பூமியை அபகரிக்கிறாரோ நாளை மறுமையில் அல்லாஹ் ஏழு பூமிகளை அவருடைய கழுத்திலே சாட்டப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நான் அதை கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருகரம் ஏந்தி அல்லாஹ் துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ், இந்த பெண் பொய் பேசுபவராக இருந்தால் அவருடைய பார்வையை பறித்து விடு. எந்த பூமிக்காக வேண்டிய இடத்துல சண்டையிட்டாலோ அந்த பூமியிலேயே அவருடைய கபரை நீ ஆக்கிவிடுன்னு சொல்லி துவா கேட்டான். யாரு? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பயணித்த சஹாபினுடைய துவா. அந்த பெண்மணி அருவா என்ற பெண்மணி அநியாயமாக வந்து கேட்குறாங்க. ஆனால் இவங்க சண்டை போடுகின்ற பொழுது இவங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி துவா செஞ்சுட்டாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த துவாவை கபூல் செய்து விட்டான். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்லேயே ஹர்ம் ஹர்மலா இப்னு யஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு இமாம் அவங்க சொல்கிறாங்க, நான் அந்த அருவா என்ற பெண்ணை பார்த்தேன், கண் தெரியாத குருடியாக பார்த்தேன். அந்த சுவரை தடவிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தாங்க, பார்த்தேன். அப்போ இந்த வார்த்தையை அவர் சொல்லிக்கொண்டே இருந்தாள். சயீது இப்னு ஸைது அவருடைய சாபம் என்னை பிடித்து கொண்டதுன்னு சொல்லிக்கிட்டே அவங்க என்ன செஞ்சாங்க, மனைவிக்கிட்டே சத்தம் போட்டுக்கிட்டே சொல்லிக்கிட்டே சுவரை பிடிச்சிட்டே நடந்து போனதை நான் பார்த்தேன். எந்த வீட்டுக்காக எந்த நிலத்துக்காக அவள் சண்டையிட்டாலோ அந்த நிலத்தினுடைய கிணறிலேயே கடைசியாக கண்ணு தெரியாமல் தவறி உள்ளே விழுந்து அவள் மௌத்தா போயிட்டா, அதை நான் பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்களுடைய மரணத்திற்கு அதுவே காரணமாகிவிட்டது என்று சொன்னால், நல்லவர்களுடைய வார்த்தையாக இருந்தாலும் சரி, நல்லவர்களுடைய வாழ்க்கையும் சரி, நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரே பாடம், வாழ்வில எந்த நிலையிலையும் நாம் யாருக்கும் அணுவளவும் கூட அநீதம் இழைத்து விடக்கூடாது என்பதை நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அத்தகைய அநியாயம் செய்யாத நல்லோர்கள் கூட்டத்தை நம் அனைவரும் சேர்த்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.